திருநெல்வேலி அருணா கார்டியாக் கேரில் சுதந்திர தின விழா மிக சிறப்பாக நடைபெற்றது. விழாவில் அருணா கார்டியாக் கேர் இயக்குநர் டாக்டர் அருணாச்சலம் மற்றும் நிர்வாக இயக்குநர் டாக்டர் ஸ்வர்ணலதா அருணாச்சலம் ஆகியோர் கலந்து கொண்டு சுதந்திர தின சிறப்பு உரையாற்றினர். தேசிய கொடியை அருணா கார்டியாக் கேர் இதய நிபுணர் டாக்டர் விஜேஷ் ஆனந்த் ஏற்றி சுதந்திர தின சிறப்பு உரையாற்றினார். மருத்துவர்கள் சுரேஷ், கணபதி, சக்திவேல், பொது மேலாளர் மனோகர் ராம், அருணா கார்டியாக் கேர் ஊழியர்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக சிறப்பாக பணியாற்றிய ஊழியர்களுக்கு பாராட்டு சான்றிதழ் மற்றும் பரிசுகள் வழங்கப்பட்டன.
சார்ந்து இருக்கும். எயிட்டி பர்சன்ட் வந்து மற்ற நாடு சார்ந்து இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம வேறு ஃப்யூச்சர் ஜென்ரேஷன்ஸில் வரும்போது சோலார் எனர்ஜி, விண்மில், இந்த மற்ற நாடு அண்டாமல் நம்ம நாட்டிலே உற்பத்தி ஆகிற மாதிரி பார்க்கணும். இந்த நிலக்கரி மற்றதெல்லாம் வந்து மற்ற நாடுகள் இல்லாமல் நம்ம தன்னிறைவு பெறதுக்கு வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. ஆனால் இருக்கிறத வந்து நம்ம எப்படி மாற்றணுங்கிற இதை பார்க்குறோமோ இந்த இடத்துலலாம் நிறுத்தணும். நம்ம ஆஸ்பத்திரியாக இருந்தாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, எல்லாத்தையும் வந்து.
கிஃப்டாக கொலோனியல் பீப்புள்கிட்ட வந்து நம்ம வாங்கினதுன்னு நினச்சிக்க வேண்டாம். எத்தனை உயிர்கள் தியாகம் செய்து, எத்தனை ஃபேமிலி வந்து பாதிக்கப்பட்டு, எவ்வளோ பேருடைய கடின உழைப்பு, அவர்களுடைய உயிர் தியாகம் மற்றும் அவங்க பொருளாதார இழப்புகள், அதை வச்சு இந்த சுதந்திரம் வந்து நமக்கு கொடுக்கப்பட்டிருக்குது. எப்பவுமே ஒன்று சொல்லுவாங்க, இப்போ கண் வந்து நல்லா இருக்கும்போது கண் அருமை தெரியாது. இந்த மெட்ராஸைன்னு சொல்லுவோம் இல்லையா, கண்ணு தெரியாத போது அப்போ தான் கண் அருமை தெரியும். அது மாதிரி நமக்கு வந்து சுதந்திரத்தை தெரியறதுக்குரிய வாய்ப்பு ரொம்ப கம்மி. ஏன்னா நம்ம சுதந்திர நாட்டில் தான் பிறந்திருக்கோம். உண்மையாக நாற்பத்தி ஏழுக்கு முன்னாடி பிறந்தவங்களுக்கு தான் இந்த சுதந்திரத்தினுடைய அருமையே தெரியும். ஸோ அப்படி இருக்கும்போது நம்ம இந்த சுதந்திரத்தை வந்து எப்படி பயன்படுத்தணும் அப்படின்னா, நம்ம இதுக்கு வந்து ஒரு கட்டுப்பாடோடு இருக்கணும். நிறைய பேர் நினைப்பாங்க யாரும் கேள்வி கேட்காம இருக்கிறது தான் சுதந்திரம். அது கிடையாது. கட்டுப்பாடற்ற சுதந்திரம் வந்து நமக்கு வந்து பெரிய அழிவை தான் கொடுக்கும். நாம் வந்து ஒரு ஹெல்த் கேர், அதாவது நம்ம வந்து ஒரு ஆரோக்கியத்தை இது பண்ணக்கூடிய மக்களுக்கு அளிக்கக்கூடியதில் இருக்கோம். நம்ம உண்மையாக நம்மளுடைய நோயாளிகளுக்கு சுதந்திரம்னு என்ன கொடுக்கோன்னா, அவங்களுக்கு இருதய நோயை பற்றிய ஒரு பயம் இல்லாத வாழ்க்கையை கொடுக்கணும். இருதய நோய் இல்லாத ஒரு ஆரோக்கியமான வாழ்க்கையை கொடுக்கறதுக்கு நம்ம என்ன பயன்படுத்தணும் அப்படின்னா, அவங்களுக்கு வந்து நல்ல அவேர்னஸ், அதாவது ஹார்ட் அட்டாக் வரக்கூடாது அப்படின்னா நல்ல ஆரோக்கியமான உணவை சாப்பிடணும்.